Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் வாகன விலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். ரணிலின் திடீர் முடிவால் குழப்பத்தில் அமைச்சர்கள். தமிழ் அரசியல்வாதி ஒருவரின் மோசமான செயல் பௌத்த தேரரால் அம்பலமான தகவல். யாழில் மகனை பார்வையிட சென்ற தாய் மீது தாக்குதல். தமிழர் பகுதியிலிருந்து வெளிநாட்டுக்கு கடத்தி செல்லப்பட்ட குழந்தைகள் வெளியான தகவல். அமைச்சர் மனுச வெளியிட்ட மகிழ்ச்சியான தகவல். பாசிக்குடா கடலில் குளிக்க சென்ற நபர் மாயம். நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்படுமா? அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு. கண்ணீருடன் மகிந்த வெளியிட்டுள்ள தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டுக்கு பொருத்தமற்ற வாகனங்களை கொள்வனவு செய்தமையே வாகன இறக்குமதிக்கான தடைக்கு காரணமாகும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். பாவனை செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றின் திருத்த பணிகளுக்காக அதிகம் செலவழிப்பதாலேயே வாகனங்களின் விலை அதிகரிக்கின்றன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை போன்ற நாடுகளுக்கு குறைந்த விலையில் சிறந்த வாகனங்களை கொள்வனவு செய்யலாம். அவ்வாறு இடம்பெறாமையே இங்கு பிரச்சினையாகியுள்ளது. 2018, 2019 ஆகிய ஆண்டுகளில் நாட்டுக்கு பாவனை செய்யப்பட்ட வாகனங்களை பெரும்பாலும் இறக்குமதி செய்யப்பட்டன. அவற்றிலும் ஜப்பானில் இருந்தே அதிகளவான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. ஜப்பான் வாகனங்களே தரத்தில் சிறந்தவை. குறைந்த விலைகளோடு தரமான வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். இவ்வாறான பின்னணியில் சில வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களின் திருத்த பணிகளுக்காக அதிக பணத்தை செலவிடுவதாக தெரிவிக்கின்றனர். ஆகையால் வாகனத்தின் விலை அதிகரிப்பதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முறையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தவறுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிடவுள்ளதாகவும் எனினும் ஜூன் மாத இறுதியில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடனான விசேட சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னதாக முடிவை மே மாத நடுப்பகுதியில் தெரிவிக்க ஜனாதிபதி திட்டமிடப்பட்ட போதிலும் அதனை பிற்போட உள்ளார் என தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. அந்த சந்திப்பின் பின்னர் பிரதமர் தலைமையிலான அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர்களின் சந்திப்பும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்சவுடன் இடம்பெற்றது. ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானம் அறிவிக்கப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என இந்த கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டது. இங்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். மத்திய மாகாணத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் 2 கோடி ரூபாவிற்கு மேல் பெறுமதியான மதுபான அனுமதி பத்திரங்கள் இரண்டை பெற்றுக்கொண்டு அவற்றை விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் திகட பகுதியைச் சேர்ந்த 2 வர்த்தகர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியில் இணைந்து கொள்வதாக உறுதிமொழி வழங்கி இந்த தமிழ் அரசியல்வாதி 2 மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தகவல் வெளியானதை தொடர்ந்து திகன பிரதேச பௌத்த விகாரையொன்றின் மாநாயக்க தேரர் குறித்த வர்த்தகர்களை அழைத்து இது குறித்து வினவியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரை மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை தமக்கு விற்பனை செய்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குறித்த பௌத்த பிக்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு அறிவித்துள்ளார். தேர்தலில் எதிர்க்கட்சியின் ஆதரவினை பெற்றுக்கொள்ள 200 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட சிலர் நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியிருந்தனர். இவ்வாறு வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் தமது ஆட்சியின் போது ரத்து செய்யப்படும் என எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாண சிறையில் உள்ள தனது புதல்வனுக்கு பீடி எடுத்து சென்ற தாயொருவர் மீது சிறைச்சாலை ஊழியர்கள் கடும் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறையிடப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் உள்ள மகனை பார்வையிட சென்ற வயோதிப தாயொருவர் அறியாமை காரணமாக மகனுக்கு கொடுக்கவென பீடி ஒரு கட்டு எடுத்து சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து யாழ் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் தாயையும் மகனையும் கடுமையாக தாக்கி கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தாக்கப்பட்டுள்ள தாயும் மகனும் மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே சம்பவம் தொடர்பில் தாக்கப்பட்ட வயோதிப பெண்ணின் உறவினர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளனர். இலங்கையிலிருந்து மலேசியா ஊடாக ஐரோப்பாவிற்கு குழந்தைகளை கடத்தி செல்லும் ஒருவர் கட்டுநாயக்கவில் இருந்து குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெகிவளையைச் சேர்ந்த 76 வயதான ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 17 இலங்கை சிறுவர்களை ஐரோப்பாவிற்கு அனுப்பியதன் மூலம் அவர் மனித கடத்தல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் அவரிடம் விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் இடர் மதிப்பீட்டு பிரிவிற்கு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலக்பிட்டிய உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கை குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் இடர் மதிப்பீட்டு பிரிவின் அதிகாரிகள் அவரை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் அவர் குறித்து அம்மலேசிய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவிக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். 17 இலங்கை குழந்தைகளை மலேசியாவிற்கு அழைத்து சென்றுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர்களில் 13 சிறுவர்களின் தகவல்கள் குடிவரவு திணைக்கள பிரிவின் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 8 பேர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் மீதமுள்ள 5 பேர் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. பெற்றோரிடமிருந்து எடுக்கப்பட்டு முதலில் மலேசியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் பின்னர் மலேசிய குழந்தைகளாக தேவையான ஆவணங்களை தயாரித்து பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்துக்கு ஆள்கடத்தலில் ஈடுபட்டுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் கடந்த 25ஆம் தேதி 14 வயது சிறுவன் ஒருவரை தந்தையுடன் மலேசியாவுக்கு அழைத்து செல்லவிருந்த ஒருவரை கோலாலம்பூர் விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்து அவர்களை இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாட்டில் உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓய்வூதியம் அல்லது ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் நம்பிக்கை நிதி என்பன கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதற்கான பிரேரணை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்தே தொழிலாளி என்ற பெயர் நீக்கப்பட்டு கௌரவமான வேலைக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கும் இதன் போது அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே மாதத்தின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூர் மற்றும் தேசிய தலைவர்கள் உட்பட பலர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாசிக்குடா கடலில் குளிக்க சென்ற நபரொருவர் மாயமாகியுள்ள நிலையில் அவரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு கல்குடா அருகே பாசிக்குடா கடலில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நகரைச் சேர்ந்த குழு ஒன்று பாசிக்குடா கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது அவர்களில் ஒருவர் காணாமல் போயுள்ளார். சம்பவம் தொடர்பாக கல்குடா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் காணாமல் போனவரை தேடும் பணிகள் பிரதேசவாசிகள் உள்ளிட்டோர் தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர். நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்படவுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு ஒன்று பரவியுள்ளது. பொதுஜன பெரமுன ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அண்மையில் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உடன் திடீர் சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். அதன் பின்னணியில் நாடாளுமன்ற கலைப்பு தொடர்பான விவகாரம் இருக்கக்கூடும் என்றும் இன்று பெரும்பாலும் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் என்றும் சமூக வலைதளங்களில் மட்டுமின்றி அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பு தோற்றியுள்ளது. எனினும் அரசாங்கத்தின் உயர்மட்ட தலைவர்களின் பிரகாரம் தற்போதைக்கு நாடாளுமன்றத்தை கலைக்கும் உத்தேசம் இல்லை என்றும் அமைச்சரவையில் சிறியதொரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மட்டும் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அறகலிய போராட்டத்தின் போது எரித்து நாசமாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்சன் பெர்னாண்டோவின் குருநாகல் வெல்குடாவில் கட்சி அலுவலகம் மீள திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. எனினும் மஹிந்த ராஜபக்ச இந்த நிகழ்விற்கு வருகை தருவதில் கலந்து கொண்டிருந்த பெரும்பாலானோருக்கு முதலில் தெரியாது. தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறும் என முதலில் கூறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதியின் எதிர்பாராத வருகை நிகழ்வின் சிறப்பம்சமாக அமைந்தது. மஹிந்த ராஜபக்சவின் திடீர் வருகையால் பெருந்திரளான மக்கள் அவரை வரவேற்க முற்பட்டுள்ளனர். இலங்கை வரலாற்றில் அதிக வாக்குகளை பெற்ற பிரச்சாரத்தை நான் இந்த அலுவலகத்தில் இருந்துதான் ஆரம்பித்தேன் என மஹிந்த ராஜபக்ச கண்ணீருடன் நினைவு கூர்ந்தார். இந்த அலுவலகம் முன்பை விட இன்று அழகாக இருக்கிறது என மக்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.